தேனி நகராட்சி மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி சுமார் 69 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்பட்ட புதிய குடிநீர் திட்டத்திற்கான பணிகள் நிறைவு பெற்று சோதனை ஓட்டம் தொடங்கியுள்ளது. இதனால் மகிழ்ச்சியடைந்துள்ள அப்பகுதி மக்கள் முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துள்ளனர். மலைகள் சூழ்ந்த தேனி நகராட்சியில் பொதுமக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்யும் வகையில் புதிய குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த வேண்டுமென முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்தனர். இதனை பரிசீலித்த முதலமைச்சர் 68 கோடியே 83 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து புதிய குடிநீர் திட்டத்தினை விரைந்து செயல்படுத்த உத்தரவிட்டார். இதனையடுத்து போர்க்கால அடிப்படையில் இத்திட்டத்திற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. வைகை அணை அருகே கட்டுமான பணிகள் நிறைவடைந்து அணைப்பகுதியிலிருந்து 14 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள தேனி நகராட்சிக்கு குழாய் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் 10 லட்சம் லிட்டர் கொள்ளளவு உள்ள தரைதள தொட்டிகள், 2 லட்சம் லிட்டர் கொள்ளளவு உடைய 5 புதிய மேல்நிலை தொட்டிகள் என 14 மேல்நிலை தொட்டிகளும் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் தினமும் காலை மாலை என 2 வேளைகளுக்கு 1,50,000 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்பட உள்ளது. இதற்காக தேனி நகராட்சி முழுவதும் 60 கிலோமீட்டர் தூரத்திற்கு மேற்கொள்ளப்பட்ட புதிய குடிநீர் குழாய்கள் பதிக்கும் பணியும் நிறைவு பெற்றுள்ளது. இதனையடுத்து தற்போது குடிநீர் விநியோகம் செய்வதற்கான சோதனை ஓட்டம் நடைபெற்று வருகிறது. இதனால் மகிழ்ச்சியடைந்துள்ள அப்பகுதி மக்கள் தங்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய நடவடிக்கை மேற்கொண்ட முதலமைச்சருக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துள்ளனர்.
68.83 கோடி மதிப்பீட்டில் திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வைகை அணையிலிருந்து தண்ணீர் பெறப்பட்டு வருகிறது. இதில் ஒரு நாளைக்கு 160 லட்சம் தண்ணீர் பெறப்பட்டு 150 லட்சம் லிட்டர் தண்ணீர் மக்களுக்காக பயன்பாட்டிற்கு வர உள்ளது. காலையிலையும் மாலையிலையும் எங்களுக்கு தண்ணீர் கிடைக்க ஏற்பாடு வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இதற்கான சோதனை ஓட்டமும் நடைபெற்று வருகிறது. புதிதாக பம்புகள், ஜம்புகள் பதித்து எங்களுக்காக தண்ணீர் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்காக நாங்கள் தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு மிகுந்த நன்றியினை தேனி நகராட்சி மக்கள் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
தண்ணீர் வந்து தேனி அல்லிநகரம் நகராட்சி மக்களுக்காக வழங்குறதுக்கு ஏற்பாடுகள் செயல்பட்டு கொண்டிருந்துச்சு. அது தற்போது முழுவதுமாக முடிவடைஞ்சு தற்போது அந்த தண்ணீர் வந்து தேனி அல்லிநகர் நகராட்சி மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. இந்த அரிய திட்டத்தை செயல்படுத்திய அம்மா அவர்களுக்கு மிகவும் நன்றி. இதன் மூலம் தேனி அல்லிநகரம் நகராட்சி மக்கள் வந்து தண்ணீர் தட்டுப்பாடு இல்லாமல் இருப்போம்.